இப்போ இது என்ன நடக்க போகுதுங்கிறத மாத்திரம் நான் சொல்லிட்டு முடிச்சிடுறேன், கவனிங்க. இப்போ மேபி ரெண்டு முக்கியமான காரியம் நடக்கும். ஒன்று, இந்த எருசலேமை ரெண்டா பிரிக்க சொல்றாங்க. எருசலேமை ரெண்டா, ஓல்டு சிட்டி நியூ சிட்டி அப்படின்னு பிரிக்க சொல்றாங்க. ஓல்டு சிட்டிங்கிறது இந்த தேவாலயம் இருக்கிற இடம், அந்த மாஸ்க் இருக்கிற இடம். அதை பிரித்து பாலஸ்தீனர் கையில் கொடுக்க சொல்றாங்க. நியூ சிட்டி டெல் அவிவ் அந்த பகுதியை யார் கையில் கொடுக்க சொல்றாங்க? இஸ்ரேல் கையில் கொடுக்க சொல்றாங்க. இதுக்கு பேர் டூ ஸ்டேட் சொல்யூஷன் பேர். இந்த ரெசல்யூஷனுக்கு பேர் என்னது? Two state solution. இது ஏற்கனவே ஐநா சபையில தீர்மானமாக போடப்பட்டிருக்கிறது. எல்லா நாடுகளும் இதை ஆதரிக்கிறது. இப்போ கூட நான் சொல்றது இது வந்து ஜூன் மாசம், இந்த மாசம் கூட நார்வே, ஸ்வீடன் போன்ற நாடுகள் இதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்குது. அதனால இஸ்ரேல் தன்னுடைய எம்பசிக்காரங்களெல்லாம் திருப்பி என்ன பண்ணிருச்சு, அங்கிருந்து கூப்பிட்டுருச்சு. ஸோ இப்போ இவங்க எல்லாம் சேர்ந்து இதை ரெண்டா பிரிக்க சொல்வாங்க. சகரியா 12:3-4, பூமியின் ஜனங்கள் எல்லாரும் எருசலேமுக்கு விரோதமாக கூடிக்கொள்வார்கள். அப்படிதானே இருக்குது? இப்போ கூடிக்கொள்வாங்க. இந்த யுத்தம் உச்சத்துக்கு போகும். அதுல ரெண்டு காரியம் நடக்கும். ட்ரம்ப் பிரிக்க மாட்டார், கொடுக்க மாட்டேன்னு சொல்வார். பிரிக்கலான்னு சொன்னாலும் இஸ்ரேல் சண்டை போடும், கொடுக்க மாட்டேன்னு சொன்னா உலக நாடுகள் சண்டை போடும். ஸோ கண்டிப்பா சண்டை வரப்போறது நிச்சயம். இந்த யுத்தத்துல ரெண்டு காரியம் நடக்கும். ஒன்று, நீங்கள் பார்க்கிற இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடியதான வழிபாட்டு தலம் இருக்கு இல்லையா, மாஸ்க் இருக்கு இல்லையா, இதை இடிச்சுடுவாங்க. நல்லா கவனிங்க, இதை இடிச்சுடுவாங்க. இது வரைக்கும் 250க்கும் மேற்பட்ட மாஸ்க் இடிக்கப்பட்டிருக்கிறது காசா பகுதியில் மட்டும். இதுதான் ஃபைனல் உங்களுக்கு சொல்லப்படுகிற அடையாளம். இது இடிக்கப்படும் பொழுது கடைசி எபிசோட் ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னு அர்த்தம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை வாசிங்க. பட்டய கருக்கினாலே விழுவார்கள், சகல புறஜாதிகளுக்குள்ளும் சிறைப்பட்டு போவார்கள். நல்லா கவனிங்க, புறஜாதியாரின் காலம் நிறைவேறும் வரைக்கும் எருசலேம் புறஜாதியாரால், இதுதான் புறஜாதியாருடைய காலத்துக்கான அடையாளம்.
மிதிக்கப்படும்.
ஹோலி சைட்ல அந்த டெம்பிள் மவுண்ட்ல புறஜாதியாருடைய வழிபாட்டு தலம் அங்க இருக்கு. எப்ப காலத்துல இருந்து? தாவீது சாலமோன் தேவாலயம் கட்டின காலத்துல இருந்து இதுல இப்ப இங்க நிக்குது. கிபி 10ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டாச்சு. சோ இப்போ புறஜாதியார் அந்த சைட்டுக்கு வராங்க இல்லையா, தொழுகை நடத்துறதுக்கு வராங்க. இது இல்லைன்னா அங்க யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டாங்க. அந்த இடத்த முழுக்க யார் வேலி போட்டுருவா?
இஸ்ரவேல் வேலி போட்டுரும். ஸோ இது விழுந்த உடனே அந்த இடத்த மொத்தத்தையும் எருசலேமை யார் கையில் எடுப்பா? இஸ்ரவேல் எடுக்கும். அப்ப இதை இஸ்ரவேல் கையிலிருந்து வாங்கி கொடுப்பதற்கு இஸ்ரவேலுக்கு விரோதமா ஒரு டீம் ஃபார்ம் ஆகும். அது ரஷ்யா தலைமையில ஃபார்ம் ஆகும். அதுதான் எசேக்கியேல் 38, 39 ரெண்டு அதிகாரத்தில் சொல்லப்பட்ட யுத்தம். இது ஏதோ கேட்கறதுக்கு கதை மாதிரி உங்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்கும், வேற என்னமோ சொல்றாரு அப்படின்லாம். இந்த யுத்தத்துல பாதி இடத்துல நம்ம இருக்கிறோம். இப்ப போன அக்டோபர் 7 இந்த யுத்தம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த இடத்துக்கான யுத்தம் ஆரம்பிச்சிருச்சு. இது இப்போ ஆரம்பிக்கும் போது சொன்னாங்க அது 2-3 நாள்ல முடிஞ்சிரும்னாங்க. ஆனா அப்பத்துல இருந்தே நாங்க சொல்லிக்கிட்டே வரோம் இது பெருசா மாறும். இப்போ அந்த யுத்தம் எவ்வளவு தூரம் போயிருக்குன்னு கேட்டீங்கன்னா அப்படியே விஸ்தாரமாகி லெபனான் வரைக்கும் போயிருச்சு. ஹிஸ்புல்லால உள்ள தளபதிகளை அவங்க சாவடிச்சிட்டாங்க 2-3 நாளைக்கு முன்னாடி. இந்த பக்கம் ஈஜிப்ட் வரைக்கும் போயிருச்சு. இந்த பக்கம் ஈரான் வரைக்கும் போயிருச்சு. ஈரானும் இதுக்கு நேரடியாக இறங்க தொடங்கிருச்சு. உள்ள வர வேண்டிய மிக முக்கியமான ஆள் யாரு? ரஷ்யா வரணும். இதெல்லாம் சேர்ந்து இந்த 2-3 வருஷத்துக்குள்ளாக இந்த சொன்ன காரியங்கள் எல்லாம் நடக்கிறதை நீங்கள் காணும்போது, இதான் ரொம்ப முக்கியம், நீங்கள் காணும்போது புறஜாதியார் காலம் முடிவுக்கு வருகிறது என்று அர்த்தம். இந்த இடத்துல தான் மூணாவது தேவாலயம் வரும். இந்த மூணாவது தேவாலயத்தை கட்டி கொடுப்பதற்கு தான் அந்தி கிறிஸ்துவானவன் வருவான். அவன் வருவதற்கு முன்பதாகத்தான் உங்களையும் என்னையும் மீட்க வருவேன் என்று இயேசு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அல்லேலூயா. அப்ப இந்த இடம் அவன் கைக்கு வரணும், இது இல்லாம போகணும், அங்க ஆலயம் கட்டணும். இதுக்கு நடுவுல தான் கர்த்தருடைய வருகையும் சம்பவிக்கும். அதே லூக்கா 21:24 நீங்க வாசிச்சீங்க இல்லையா, 28 வாசிங்க. இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது, இப்ப தொடங்கிருச்சு, நல்லா கவனிங்க, தொடங்கிடுச்சு. ஆனா வசனம் சொல்லுது, இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து. அப்ப இதெல்லாம் சம்பவிக்க ஆரம்பிக்கும் போது என்ன வரும்? ஒரு மீட்பு வரும். சம்பவிக்க ஆரம்பிச்சிருச்சு. புறஜாதியார் காலம் நிறைவேறதுக்கான அந்த சைட்டுக்கான சண்டை இப்ப ஆரம்பிச்சிருச்சு. வெளியே ஆரம்பிச்ச சண்டை கொஞ்சம் கொஞ்சமா எருசலேமுக்குள்ள வந்து, ஃபர்ஸ்ட் இஸ்ரேல் பார்டர்ல ஆரம்பிச்சிச்சு, எருசலேமுக்குள்ள வந்துச்சு. எருசலேம்ல இருந்து இப்ப எங்க வந்துருச்சு? தேவாலயம் இருக்கிற இடத்துக்கு வந்துருச்சு. இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. வேதத்தில் சொன்ன அத்தனை தீர்க்க தரிசனங்களும் நம் கண்களுக்கு முன்பாக. எருசலேம் சண்டை 1948 நம்ம தாத்தாக்கள் காலம், சாரி இஸ்ரவேல் சண்டை. எருசலேம் சண்டை 1967 நம்ம அப்பாக்கள் காலம். இப்ப தேவாலயத்துக்கான சண்டை நம்முடைய காலம். அந்த ரெண்டையும் அவர்கள் கையில் கொடுத்த ஆண்டவர் இதையும் அவர்கள் கையில் தான் கொடுக்க போகிறார். இது விழுந்தாதான் இந்த மூணாவது தேவாலயம் வரும். அதை தான் அந்தி கிறிஸ்து கட்டி கொடுக்கிறவனாக வருவான். அவைகள் சம்பவிக்க தொடங்கும் போதுதான் நம்முடைய மீட்பு இருக்கிறதாக வேதம் சொல்லுது. இந்த இடத்துக்கோ இங்க வரப்போற தேவாலயத்துக்கோ நமக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
இது நமக்கு தேவாலயமும் கிடையாது, அது நியாயப்பிரமாண தேவாலயம், அவங்களுக்குரியது, நமக்கே கிடையாது. அந்த தேவாலயமும் நிக்காது, அந்தி கிறிஸ்துவே அதை இடிச்சிருவான். ஆனா உங்களுக்கும் எனக்கும் என்ன அடையாளம்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் சம்பவிக்க தொடங்கும் போது நம்முடைய மீட்பு சமீபமாக இருக்கிறது. நம்முடைய ஆண்டவர் வந்து நம்மை அழைத்து கொண்டு போக போகிறார். அப்ப இனி நமக்கு காலம் செல்லாது. ஆல்மோஸ்ட் இந்த வார் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே விஸ்தாரம் ஆகிட்டே இருக்குது. இதுல உள்ள ரஷ்யா நுழையணும். ஒரே ஒரு நாடு. எசேக்கியேல் 38ஆம் அதிகாரம் 2, 3, 5 வசனம் வரைக்கும் வாசிச்சு பாருங்க. அங்க சொன்ன நாடுகள் எல்லாம் உள்ள வந்துருச்சு. அதுல உள்ள வர வேண்டிய ஒரே ஒரு நாடு ரஷ்யா மட்டும்தான். இப்ப எல்லாம் உள்ள வர தொடங்கிருச்சு. எப்போ இந்த ரெண்டு சம்பவத்தை நீங்க பாக்குறீங்களோ, ரஷ்யா உள்ள வர்றதையும் பாப்பீங்க, இந்த இடம் காலியாகிறதையும் பார்ப்பீங்க. இதை ரெண்டையும் பார்த்தா உங்களுக்கு முன்பதாகவே சொல்றோம், ஏதோ செய்தி கொடுத்துட்டு போறோம், ஏதோ இன்ஃபர்மேஷன் இல்ல, காஷன். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆத்மாவையும் காப்பாற்றிக் கொள்வதற்கான எச்சரிப்பு. இப்போ இந்த காரியங்கள் எல்லாம் நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. நம்முடைய ஆண்டவர் வெகு சீக்கிரத்துல வரப்போகிறார். இனி நமக்கு இருக்கிற காலம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த அடையாளங்கள்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். இதை வச்சு நீங்க ஒன்றும் பண்ண போறது இல்லை. ஆனா இதை எதுக்கு நாம தெரிஞ்சுக்கிறோம்னா, இவைகள் செய்யும் பொழுது நாம் ஆயத்தப்பட வேண்டும் என்று அர்த்தம். யோவான் ஸ்நானகன் வந்து வனாந்தரத்துல சவுண்டு கொடுத்துட்டானா நாம் ஞானஸ்நானம் எடுத்து ஆயத்தப்பட்டு நிக்கணும்னு அர்த்தம். பின்னாடி மேசியா வரப்போறாருன்னு அர்த்தம். இந்த அடையாளங்கள்லாம் உங்களுக்கு எதுக்கு சொல்லப்படுது? நீங்கள் ஆயத்தப்பட்டு வருகைக்கு ரெடியாகி நிக்கணும்னு அர்த்தம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பு கழுவப்பட்டு, அவருடைய ரத்தத்தாலே பரிசுத்தமாகி, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே தண்ணீர்ல மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்து பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்று வேறுபாடுள்ள வாழ்க்கையை நீங்கள் வாழ தொடங்கி எப்ப இயேசு வருவார் என்று காத்திருக்கிற அனுபவத்துக்கு நீங்க வரணும். இது அதுக்கான நேரம் மட்டும்தான். எலிசா சொல்ற மாதிரி இது தோப்புகளையும் துறவுகளையும் வாங்குகிற காலம் அல்ல. இது கிறிஸ்துவை சந்திப்பதற்கு காத்திருக்கிற காலம். இடையில உங்களுக்கு என்ன தேவையோ அதை பரலோகம் கொடுக்க வல்லமை உள்ளதா இருக்கிறது. அது ஆகாரமோ இருப்பிடமோ ட்ரெஸ்ஸோ என்ன உங்களுக்கு கொண்டு பரலோகம் செய்யுமோ அது செய்யும். ஆனா நம்முடைய பார்வை மட்டும் அண்ணாந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். நம்மை மீட்கும்படி நம்முடைய மீட்பு ஒண்ணு மத்திய ஆகாயத்துக்கு வரப்போகுது. ஒரு எக்காலம் தோணிக்கும், சத்தம் கேட்கும், நான் பறந்து போகிறவனாய் காணப்படணும். அந்த கடைசி சான்ஸ்ல தான் நீங்கள் நான் இருக்கிறோம். ஃபைனல் வார் ஸ்டார்ட் ஆயிருச்சு. வருகைக்கு முன்னாடி நடக்க வேண்டிய வார். இந்த வாரினுடைய முடிவு நம்முடைய வருகையாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அல்லேலூயா. நம்முடைய ராஜா வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறார்.